Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 1வது வசனம். ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. தேவ பிள்ளைகளே, நம்ம ஆபத்து வந்தால்தான் ஜெபிக்கிறது, ஆபத்து வந்தால்தான் கர்த்தரை தேடுறது, ஆபத்தில் வந்தால்தான் சபைக்கு போறது, ஆபத்தில் வந்தால்தான் பாஸ்டருக்கு ஃபோன் பண்றது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல மனுஷனுக்கு எந்த நேரத்துல என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ என்று யாருக்குமே தெரியாது. நம்ம நிற்கிறதும் நிர்மூலமாக அது இருக்கிறது, அது கர்த்தருடைய சுத்த கிருபை. நிறைய பேர் ஆபத்து வந்தால் தான் கர்த்தரை தேடுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்ம அனுதினமும் தேவனை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சபைக்கு நேரத்தோடு போகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்மளோட வாழ்க்கையில அப்படி இருந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியாப்பட்ட தீங்கு வந்தாலும் ஆபத்து வந்தாலும் தேவன் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்குவார். எந்த தீங்கும் உங்களை அணுகவே அணுகாது. எந்த ஆபத்திலும் நீங்கள் சூழ்ந்து கொள்ள மாட்டீங்க. எப்படியாப்பட்ட ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து என் தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தது. முன்பதாக செங்கடல் இருக்கிறது, பின்னாடி பார்வோன் சேனை இருக்கிறது. கர்த்தர் விட்டாரா? மோசே ஜெபம் பண்ணின உடனே அந்த இடத்துல செங்கடல் ரெண்டாக பிரிந்து வெட்டாந்தர வழியிலே அந்த ஜனங்கள் போனார்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. அதே மாதிரி தான் என் தேவன் உங்களுடைய ஆபத்திலிருந்து விடுதலை கொடுக்குவார். அந்த ஆபத்திலிருந்து உன்னை ரட்சித்து வழி நடத்துவார் என்று இந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை மூலியமா உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தையை நம்புங்க, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.